கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம், இன்றைய வேத வாக்கு 120ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்திலே பார்க்கும் பொழுது இது ஆரோகண சங்கீதமாக இருக்கிறது. ஆரோகண சங்கீதத்திலே இப்படியாக சங்கீதக்காரன் சொல்கிறான், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உதவி செவி கொடுத்தார் என்று சொல்லி. நாம் நெருக்கப்படும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அவன் கூப்பிட்டான், ஆகினாலே அவனுடைய சத்தத்தை கேட்டு என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கூப்பிடும்போது பதில் கொடுக்கக்கூடியதான ஒரே தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அநேக நாட்கள் அநேக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் படுகிறதான கஷ்டத்திலே அவர்கள் நோக்கி முறையிடுகிறார்கள். அநேக நேரங்களில் மனிதர்களை நோக்கி முறையிடுகிறார்கள், மனிதர்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள், எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி கதறி வேண்டிக் கொண்டு கூப்பிடுகிறார்கள். ஆனால் உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. அவருடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்க ஒருவரும் இல்லை, கேட்பதற்கும் ஆட்கள் இல்லை. காரணம், அவர்கள் செய்கிறதான கூப்பிடுகிறதான நபரை பொறுத்து அது காணப்படுகிறது. பிரியமானவர்கள், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரை நோக்கி கூப்பிடுகிறோம்? யார் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்? நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் உண்மையாகவே நிச்சயமாகவே தேவன் நமக்கு செவி கொடுப்பார். நாம் கூப்பிடும்போது பதில் கொடுக்கக்கூடியதான ஒரே தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அநேக மக்கள் நெருக்கப்படுகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே உதவிகளுக்காக, தன்னுடைய வாழ்க்கையிலே விடுதலைக்காக, தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதான போராட்டத்திலிருந்து நம்மை விடுவிக்க யார் இருக்கிறார்கள்? யார் நம்முடைய நெருக்கத்தை, நம்முடைய கஷ்டத்தை, நம்முடைய வேதனையை பார்க்கிறார்? உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் சொல்லி வேதனைகளுக்குள்ளாக அநேக மக்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மறைவாக இல்லாத எல்லா காரியங்களையும், மறைவாக இருக்கிறதான காரியங்களையும் பார்க்கக்கூடிய, அவருடைய அந்தரங்கத்திலே செய்கிறதான கூப்பிடுதலை கூட கேட்கக்கூடிய காதுள்ள ஒரே தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவை அறியாத மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே கிறிஸ்துவை அல்லாத மற்ற தங்களுடைய பார்வைக்கு, தங்களுடைய அறிவுக்கு இதுதான் தெய்வம், இதுதான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடும் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான நெருக்கத்திலே அவர்கள் தவறான, புரிந்து கொள்ள முடியாத, கேட்க முடியாத, அவர்கள் தங்களுக்கென்று ஏற்படுத்தி கொண்டதான தெய்வங்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள்.
முறையிடுகிறார்கள். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், நான் கஷ்டப்படுகிறேன், எனக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்லி அவர்கள் அப்படியாக கேட்கிறார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை அறிந்தவர்களாகிய நாம், கிறிஸ்துவின் அன்பை ருசித்தவர்களாகிய நாம் நெருக்கப்படும் நேரங்களே நாம் உண்மையாகவே நாம் கூப்பிடும் பொழுது நம் அருகிலே இருக்கக்கூடியதான தெய்வம், நாம் கூப்பிடுகிறதான அந்த குரலை கேட்க, நாம் கூப்பிடுகிறதான அந்த கூக்குரலுக்கு பதில் கொடுக்க நம் அருகிலே இருக்கிறதான தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நமக்கு செவி கொடுக்க, நம்முடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுக்க ஒருவர் உண்டு. நாம் கூப்பிடும்பொழுது உடனே பதில் கொடுக்க ஒருவர் உண்டு. அந்த ஒருவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகினாலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய மனதில் இருக்கிறதான அங்கலாய்ப்புகளுக்காக, கவலைகளுக்காக நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவோம். அப்படி நாம் கூப்பிடும்பொழுது பதிலை பெற்றுக்கொள்வோம். ஆகினாலே நாம் கூப்பிடத்தக்கதாக தேவனுடைய வார்த்தையை அறிந்திருக்கிறபடினாலே நாம் கூப்பிடுவோம். தேவனுடைய வார்த்தையை நாம் அறிந்து கொள்வோம். நாம் தவறாது ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலும் மாலையிலும் இரவிலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுவோம், முறையிடுவோம். நம்முடைய குறைகளை மாற்றுவார், நெருக்கங்களை மாற்றுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.